அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani SivaAmmu நாடக அமைப்பாளர் பேசுகிறேன். வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆர்த்தி நாடக மன்றம் ஏர்போர்ட் கூட் ரோட் வேலூர் லைன்ல ஈச்சங்காடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆர்த்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். அருள்ஜோதி நாடக மன்றம் விழுப்புரம் அடுத்த தும்பூர் கஸ்பா. முத்துமாரியம்மன் நாடக மன்றம் எஸ்வி நகரம் அடுத்த புதுப்பேட்டை. முத்தாலம்மன் நாடக மன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த கீழ்மருவத்தூர். பத்மா நாடக மன்றம் வேலூர் அடுத்த பாப்பாத்தியம்மன் சத்திரம். ஜீவா நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த பாலாபுரம். வெற்றி நாடக மன்றம் தேசூர் அடுத்த அகலூர். சக்தி கணபதி நாடக மன்றம் பாண்டி அடுத்த ஊரணி கிராமம். பரணி நாடக மன்றம் வேலூர் அடுக்கும்பாறை அடுத்த மூஞ்சூர்பட்டு. நந்தினி நாடக மன்றம் சேத்பட்டு அடுத்த நந்திபுரம் காலனி. சிவஸ்ரீ நாடக மன்றம் ராமாபுரம் அன்வர்திகான் பேட்டை வழி பானாவரம் அடுத்த ராமாபுரம் அன்வர்திகான் பேட்டை. ஜெயலட்சுமி நாடக மன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த வேட்டூர். செய்யாறு வாணி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கலிங்கை மலை. சிவசக்தி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த பெண்ணகர். அசோக் நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த சூனாம்பேடு. காஞ்சி கௌரி நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த கஞ்சாம்பட்டு. சக்தி நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த மாரியமங்கலம். வினிதா நாடக மன்றம் ஆவணிப்பூர் அடுத்த கடவம்பாக்கம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் முள்ளன்றம் அடுத்த வித்துவாந்தாங்கல். சிவாஜி வன் நாடக மன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த வசந்தவாடி. கலைதேவி நாடக மன்றம் நாயுடுமங்கலம் அடுத்த தனக்கோட்டிபுரம். ஆரணி சுந்தர் நாடக மன்றம் காஞ்சி கூட்ரோடு அடுத்த காஞ்சி கடலாடி லைன்ல அல்லியந்தல். சுமதி நாடக மன்றம் படாலம் கூட்ரோடு அடுத்த லத்தூர். அபிராமி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த கல்பட்டு. எம் சத்யா நாடக மன்றம் பாண்டிச்சேரி அடுத்த நல்லவடு. நவீனா நாடக மன்றம் போலூர் அடுத்த பாக்மார்பேட்டை. பூவரசன் நாடக மன்றம் திருக்கழுக்குன்றம் அடுத்த பெரும்பேடு. கலைவாணி நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த 23A Kolathur. துளசி நாடக மன்றம் போலூர் அடுத்த நைனாவரம். துர்கா தேவி நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த பொலம்பாக்கம். சபரி நாடக மன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த புத்திரன் கோட்டை மதுராந்தகம் லைனில் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், முத்துக்கடை ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த திருவலம் பஸ் ஸ்டாண்ட். ஸ்ரீவள்ளி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த தெள்ளார். ஆரணி தனம் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் எடையாளம். தனுஷ் நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த கே கே தோப்பு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மேல்மருவத்தூர் அடுத்த ராமாபுரம்.
மேவலூர் குப்பம் அடுத்த தண்டலத்தில் நாடகம். இது வந்து பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புதூர் ரூட்டில் இருக்கிற ஊர். யாகத்தம்மன் நாடக மன்றத்துக்கு இன்றைக்கி இந்த ஊரில் நாடகம். இன்றைக்கி இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. உங்கள் சகோதரி அம்முக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.